ஜப்பானிய மங்கா கலைஞரான ryo tatsuki தனது விசித்திரமான மற்றும் பயங்கரமான கணிப்புகள் அனைத்தையும் தொகுத்து ஒரு புத்தகத்தை எழுதினார். அவற்றில் பல உண்மையாகிவிட்டன. ரியோவின் முந்தைய கணிப்புகளான இளவரசி டயானாவின் மரணம் மற்றும் மிகவும் கொடிய covid 19 தொற்று நோயும் நடந்துவிட்டன. இளவரசி டயானாவின் மரணத்தை பொறுத்தவரை இந்த கனவு மிகவும் மங்கலானது மற்றும் நினைவில் கொள்வது கடினம் என்று அவர் விளக்கினார். அவர் எழுந்தவுடன் தனது நாட்குறிப்பில் தனது கனவில் தோன்றிய பெண்ணை வரைந்தார். டயானா இறந்துவிட்டாரா என்று குறிப்பிட்டிருந்தார். சரியாக 5 ஆண்டுகளுக்கு பிறகு இளவரசி டயானா இறந்தார். covid-19 பொறுத்தவரை ரியோ தனது நாட்குறிப்பில் 25 ஆண்டுகளில் அறியப்படாத virus வரும், உச்சத்தை அடைந்த பிறகு மறைந்துவிடும், 10 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் தோன்றும் என்று எழுதினார். 2025ஆம் ஆண்டை பற்றியும் அதிர்ச்சியூட்டும் செய்தியை கூறியுள்ளார். ரியோவின் கூற்றுப்படி இந்த ஜூலை 2025 இல் ஒரு பெரிய tsunami ஏற்படும். இது 2011 இல் ஜப்பான் அனுபவித்ததை விட 3 மடங்கு பெரியதாக இருக்கும் என்று அவர் கூறுகிறார். இது ஜப்பானை மட்டுமல்ல, பிலிப்பைன்ஸ், தைவான், இந்தோனேசியா மற்றும் பல இடங்களையும் பாதிக்கும் என சொல்லியுள்ளார். சமீபத்தில் miyanmar மற்றும் தைவானில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை பார்க்கும்போது ரியோவின் கணிப்பு உண்மையாகிவிடுமோ என்று அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.